ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பண்ண பண்ண மறக்காதீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எங்கள் சேனலில் நாங்கள் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜோப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம் விளம்பரப்படுத்துகிற ஜோப்ஸில் ஜாயின் நீங்கள் யாருக்கும் பண்ணாதீங்க அண்ட் நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பத்தி பார்க்கலாம் கேபிஆர் கேப்ஸ் நிறுவனத்தில இருந்து டிரைவர் வேலைக்கு ஹயர் பண்ணிருக்காங்க இந்த ஜப்ல உங்களுக்கு தங்கமிடம் உணவு வசதிகள் அவங்கள செய்து தருவாங்க லொக்கேஷன் பாத்தீங்கன்னா மணிவாக்கம் வண்டலூர் கீழம்பாக்கம் சோ இந்த ஜபில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ